Hi guys, Sunday mini purchase வந்து பார்த்திங்கன்னா மாம்பழம் தான் ஃபஸ்ட்டு வந்து. இப்போ மாம்பழம் வந்து பார்த்திங்கன்னா ரேட்டு வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் கூட தான் இருக்குது. ஏன்னா சீசன் வந்து பார்த்திங்கன்னா முடிய போகுது இல்லையா? ஸோ அதனால் கொஞ்சம் கொஞ்சமாக வந்து ஆடி மாதம் சீசன் பழம் வரும், ஆனால் கம்மியாயிடும் வந்து பார்த்திங்கன்னா. ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா பங்கனப்பள்ளி வந்து பார்த்திங்கன்னா ஒரு கிலோ வந்து எக்ஸ்ட்ரா இருந்தது. ரெண்டு பழம் வந்து பார்த்திங்கன்னா 60 ரூபா ஒரு கிலோ வந்து வாங்கிட்டு வந்தேன். சரி ஜூஸ் போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா கொத்தமல்லி இது வந்து கட் பண்ணி எடுத்து வச்சுட்டேன். கருவேப்பிலை வந்து பார்த்திங்கன்னா ஒரு 10 ரூபாய்க்கு வந்து வாங்கினேன் கருவேப்பிலை. கொத்தமல்லி புதினா வந்து 10 ரூபாய்க்கு தனியாக வாங்கினேன். இது வந்து பார்த்திங்கன்னா அங்காடியில் தான் வந்து வாங்கினேன். ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா வெங்காயம் ஆனியன்லாம் இருக்குது. ஸோ அதுக்கப்புறம் மர்ச்சினி கிழங்கு வாங்கினேன். ஸோ வந்து பார்த்திங்கன்னா இன்னைக்கு கேரளா ஸ்டைலில் சண்டே இல்லையா, சண்டே வந்து பார்த்திங்கன்னா நான்வெஜ் இந்த வீக் மட்டும் இல்லை, நெக்ஸ்ட் வீக் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா 2 வீக் வந்து டாக்டர் வந்து சாப்பிட வேணாம்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அதனால் வந்து ஒரு 2 வீக் வந்து ஹெல்த்து இஷ்யூஸ் தான் இன்னும் ஹெல்த்து வந்து பார்த்திங்கன்னா சரியாகலை. ஸோ அதனால தான் வந்து பார்த்திங்கன்னா நான்வெஜ் வந்து வாங்கலை. ஸோ வந்து மஷினி கிழங்கு கூட்டு வந்து எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஸோ நான் வந்து சாப்பிடுவேன், என் ஹஸ்பண்ட் சாப்பிட மாட்டாங்க. ஸோ அவங்களுக்கு மட்டும் வேறு ஏதாச்சும் என்ன செய்யலான்றதை பார்க்கலாம். ஸோ மச்சினி கிழங்கு வந்து வாங்கிட்டு வந்திருக்கேன். ஸோ இந்த கிழங்கு வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து பாயில் பண்ணிட்டு தான் வந்து செய்யணும். ஸோ அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா மர்ச்சினி கிழங்குன்னு சொல்லுவாங்க, உங்கள் ஊரில் என்ன கிழங்கு சொல்லுவாங்கன்றதை மறக்காமல் சொல்லுங்கள். நான் வந்து சொல்கிறது இதுதான். நான் வந்து பார்த்திங்கன்னா கொச்சினில் இருக்கும்போது நாங்கள் அப்போ அவங்க வாங்கி செஞ்சுருக்கோம். ஸோ அதனால் எனக்கு அந்த பழக்கம், அதனால் அந்த ஒரு கிழங்குடைய பேர் தான் நான் வந்து சொல்லியிருக்கேன். ஸோ அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஆனியன் இது வந்து பார்த்திங்கன்னா 1 kg வந்து 30 ருபீஸ் வந்து. ஸோ அதுக்கப்புறம் க்ரீன் சில்லி, அதுக்கப்புறம் லெமன். க்ரீன் சில்லி வந்து பாருங்கள் நல்லாயிருக்கு. லெமன் வந்து தெரியல, என் ஹஸ்பண்ட் வந்து எடுத்தாங்க. இது பார்த்திங்கன்னா லெமன் வந்து ரேட் தெரியல. ஸோ இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா பச்சை மிளகாய் வந்து இது கொஞ்சம் நல்லா லாங்காக இருக்குது பாருங்களேன். பச்சை மிளகாய் வந்து பாருங்கள் நல்லா ரொம்ப லாங்காக இருக்குது. ஸோ இது வந்து நல்லா காரசாரமாக இருக்கும். ஸோ அதுக்கப்புறம் வந்து தக்காளி வந்து பார்த்திங்கன்னா 1 கிலோ தக்காளி வந்து பார்த்திங்கன்னா 25 ரூபாய். ஸோ நான் வந்து 3 கிலோ தக்காளி வந்து வாங்கினேன். நானே வீடியோ எடுத்துகிட்டு இருக்கேன். ஸோ நானே வந்து பார்த்திங்கன்னா ஒன் ஹேண்டில் வீடியோ, ஒன் ஹேண்டில் வந்து பார்த்திங்கன்னா இந்த வாங்கிட்டு வந்த பொருளெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம எடுத்து வைக்கிறோம். ஸோ வந்து தக்காளி வந்து பார்த்திங்கன்னா 3 கிலோ வந்து வாங்கினேன். ஸோ 1 கிலோ வந்து 25 ரூபாய் அங்காடியில். ஆனால் வெளியே வந்து பார்த்திங்கன்னா நான் ஒரு கடையில் வாங்கினேன். அந்த கடையில் ஒரு மல்லிகை கடையிலே காய் கடை வச்சிட்ருக்காங்க. ஸோ வெஜிடபிள்ஸும் அதுக்கப்புறம் மல்லிகை கடை இருக்குது. அந்த கடையில் வந்து பார்த்திங்கன்னா 40 ரூபா 1 கிலோ தக்காளி சொன்னாங்க. ஸோ அப்படியே 20 ரூபா அப்படியே வந்து பார்த்திங்கன்னா ஏதோ ஒரு 10 ரூபாய் ரேட்டு வந்து கொஞ்சம் கூட இருந்தால் கூட பரவாயில்ல. ஆனால் அப்படியே 20 ரூபாய் எக்ஸ்ட்ரா வச்சு சொல்கிறாங்க வந்து பார்த்திங்கன்னா.
20 ரூபாய் எக்ஸ்ட்ரா, அதாவது 40 ரூபா ஒரு கிலோ சொன்னாங்க அந்த வெஜிடபிள்ஸ் கடையில் வந்து பார்த்திங்கன்னா. ஸோ அதனால் நான் வந்து பார்த்திங்கன்னா இப்போது அங்காடியில் தான், நான் வந்து உழவர் சந்தையில் போய் விருப்பம் தான். ஸோ உங்கள் வீட்டில் வெஜ்ஜா நான்வெஜ்ஜான்றதை சண்டே மறக்காமல் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். நாங்கள் இப்போ தான் வந்து வாங்கிட்டு வந்திருக்கோம். 11 ஓ கிளாக் ஆகிடுச்சு. நாங்கள் இப்போ வாங்கிட்டு வந்தது 11 மணி. இதுக்கு மேலே குக் பண்ணுறது பார்ப்போம், வீடியோ வருதா இல்லையா சொல்லிட்டு. வீடியோ வந்து பார்த்திங்கன்னா நான் குக் பண்ணேன்னா, மரச்சீனி கிழங்கு குக் பண்ணேன்னா கண்டிப்பாக வீடியோ எடுக்கிறேன். ஸோ அது போஸ்ட் பண்ணுறேன் பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சா மறக்காம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.